ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் யாரும் வால்யூம்லாம் ரைஸ் பண்ண வேண்டாம், என்ன நான் பேசவே ஆரம்பிக்கல. Padhuvai Peravai ரொம்ப சீரியஸாகவே போயிட்டு இருக்க மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது இல்லை, அதனால ஒரு சின்ன காமெடி, யாரும் வச்சுக்க வேண்டாம். நன்றி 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 நன்றின்னு இந்த மூணு நிமிஷம் வீடியோ ஃபுல்லாக நாங்கள் நன்றி சொன்னால் கூட நீங்கள் செய்த உதவிகளுக்கும் ஒத்துழைப்புக்கும் ஈடாகாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நமது ஆலய திருவிழா வந்து ரொம்ப சிறப்பாக முடிஞ்சிச்சு. எல்லாருமே அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோ பார்த்து நான் வந்து கிளம்புற ஐடியாவிலே இல்லைப்பா, இந்த வீடியோனால நான் கிளம்பி வந்தோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறத கேட்கும்போது எங்கள் பேரவைக்கு அது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் பார்த்த முகம் மட்டும்தான் என்னது, வசனம் மட்டும்தான் என்னது, எனக்கு பின்னாடி நிறைய பேர் இதில் உழைச்சிருக்காங்க. அதனால இந்த கிரெடிட்ஸ் எல்லாமே எல்லாருக்குமே போய் சேரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷ திருவிழா வந்து இவ்வளோ ஒரு சந்தோஷத்தோட முடியும் அப்படின்ற எதிர்பார்ப்புகள் வந்து எங்களுக்கு ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு. வழக்கம் போல தான்ப்பா இருக்கும், நம்ம ஒரு சின்ன முயற்சி தான் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு தாட்லேயே இருந்தோம். ஆனால் இது வந்து ரொம்ப சிறப்பாக முடிஞ்சிச்சு. எங்களுடைய பேரவை ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், கிட்டத்தட்ட நாங்கள் அதிகபட்சம் அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் தான் நடக்கணும்னு நினச்சோம், கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரத்துக்கிட்ட நடந்தது. அதுக்கு வழிகாட்டுதலா எங்களுடைய ஆலோசகர்கள் நிறைய பேர் எப்படி இந்த பேரவையை வழிநடத்தணும், இந்த திருவிழாவில் என்னென்னலாம் செய்யணும் செய்யக்கூடாதுன்ற பல கருத்துக்களை தெரிவித்து எங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. நாங்கள் வந்து ஒரு சில விஷயங்களுக்கு மட்டும் மன்னிப்பு கேட்டுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். என்னன்னா, ஃபர்ஸ்ட் இந்த விவிலிய தேர்வு வந்து ரொம்ப லேட்டாக ஆரம்பிச்சிட்டோம். அது ஒரு சில தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக கொஞ்சம் லேட்டாக நடந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த விவிலிய தேர்வுக்கு பரிசுகள் கொடுக்கும்போது எப்படி சொல்கிறது, இந்த பேருக்கு முன்னாடி வந்து திரு திருமதி அதை சொல்ல மிஸ் பண்ணிட்டோம். இல்லைன்னா உறவு முறைகளை சொல்லி அது கூப்பிட்டுருந்துருக்கணும். டக்குன்னு ஒரு பதட்டத்தில் டக்குன்னு அந்த பேர் சொல்லி கூப்பிட்டுட்டோம். அதுக்காண்டியும் அதுக்கப்புறம் வந்து விளையாட்டு போட்டிகளில் ஒரு சின்ன சின்ன சலசலப்புகள். அடுத்த வருடம் இந்த தவறுகள் எதுவுமே நடக்காத நடக்காத மாதிரி நாங்கள் பார்த்துக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் மண்ணின் மைந்தர்களாக இருக்கட்டும், பங்கு தந்தையாக இருக்கட்டும், ஊர் மக்களாக இருக்கட்டும், எங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணீங்க. அதுக்காண்டி உங்கள் எல்லாருக்குமே நன்றி. எங்களுடைய இன்னொரு ஒரு சின்ன வருத்தம் என்னன்னா, பல பேர் வரல. நிறைய பேர் நாங்கள் எதிர்பார்த்தோம், அந்த எதிர்பார்த்த மக்கள் வந்து வரல. அவங்களுக்கு வேலை வேலை நிமித்தம் காரணமாக வராமல் இருந்திருக்கலாம், ஏதாவது ஒரு சூழ்நிலை காரணமாக வராமல் இருந்திருக்கலாம். அடுத்த வருடம் கண்டிப்பாக வாங்க. பல விஷயங்களை நம்ம வந்து கடமைன்னே நினச்சிக்கிட்டு இருக்கோம். வீட்டுக்கு ஒரு ஆள் திருவிழாவுக்கு போனால் போதும், வரி காசை மட்டும் கொடுத்துட்டு சும்மா இருந்தால் நம்ம ஊர் கடமை முடிஞ்சிருச்சுன்னு நினச்சிட்டு இருக்கோம். கடமை கடமைன்னு அந்த கடமையை விட்டுட்டு கண்டிப்பாக நம்மளோட உரிமைன்னு நினச்சி ஊருக்கு வாங்க, குடும்பத்தோட வாங்க. வீட்டுக்கு ஒரு ஆள் போனால் போதுன்ற இது இல்லாமல் கண்டிப்பாக குடும்பத்தோட வாங்க. அடுத்த வருடம் இதுக்கும் மென்மேலும் எங்கள் பேரவை வளர்றதுக்கான வளர்ச்சி நோக்கத்தோட கண்டிப்பாக நாங்கள் அடுத்த வருஷம் நல்லா பண்ணுவோம். அடுத்த வருஷம் வரும்போது எல்லாருமே குடும்பத்தோட வாங்க. நாங்கள் முன்னாடியே சொல்லியிருந்தோம், வீடு இல்லைன்றவங்களை வந்து உங்களுக்கு ரூம்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி தரோம்னு. எங்களுக்கு எந்த ஒரு கால்ஸுமே வரல, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த வருஷம் நாங்கள் கண்டிப்பாக பண்ணி தர்றோம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் பேரவைக்கு நிறைய பேர் நன்கொடைகள் கொடுத்தீங்க. உங்க எல்லாருக்குமே எங்களுடைய பேரவை சார்பாக மிக்க நன்றி. இந்த வருஷம் திருவிழாவுக்கு வந்து சிறப்பிச்சு தந்த மக்களாகிய உங்களிடம் நாங்கள் கேட்டுக்கிறது என்னன்னா, எங்கள் பேரவையுடைய செயல்பாடு எப்படி இருந்தது, இதனுடைய நிறை குறைகள் நாங்கள் தெரிஞ்சுக்க விரும்புகிறோம். அதனால டைரக்டரான இவர்கிட்டயோ அல்லது சேர்மனான இவர்கிட்டயோ அல்லது செயலாளராகிய என்னோட என்னோட நம்பர்லையோ நீங்கள் இந்த கருத்துக்களை தெரிவிக்கணும்னு நாங்கள் ரொம்ப ஆசைப்படுறோம்.
இந்த திருவிழாவுக்கு வர முடியாமல் இருந்த உங்களுடைய ஒரு சிலருக்காக எங்களுடைய பல வேலைப்பாடுகளுக்கு இடை இடையிலும் ஒரு சின்ன சின்ன ஃபோட்டோஸ் வீடியோஸ் மட்டும் எடுத்திருக்கோம். முழுசாக எங்களால் எடுக்க முடியலை. ஒரு சின்ன சின்ன ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே சேர்த்து ஒரு யூடியூப் சேனலில் கீழே போடுறோம். அந்த யூடியூப் சேனல் லிங்க் தர்றோம், அதில் போய் நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த ஏவி எல்லாம் ரெடி பண்ணி போட்டிருந்தோம், அதுவும் அந்த யூடியூப் சேனல்லே நாங்கள் போடுறோம், கண்டிப்பாக போய் பாருங்கள். நம்ம வீடியோன்னு ஒன்று போட்டாலே கடைசியில் குறள் இல்லாமல் முடிக்க மாட்டோம். அதன் வகையில் உதவி வரைத்தான் ஜுதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து. இதுக்கு பொருள் என்னன்னு உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும், இருந்தாலும் சொல்கிறேன். நீங்கள் செய்த உதவி, அதாவது எங்களுக்கு நன்கொடை வழங்கிய உங்களுடைய அந்த பணத்தோட மதிப்பு எங்களுக்கு பெருசு கிடையாது. அதை செய்யணும்னு நினச்ச உங்களுடைய மனசு தான் ரொம்பவே பெருசு. எங்கள் பேரவைக்கு அன்பளிப்பு வழங்கிய உங்கள் அனைவருக்கும் எங்கள் பேரவை சார்பாக நன்றி.